Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரேட்டில், பெஸ்ட் ரேட்டில் வந்திருக்கு. இது நாற்பது ரூபா பட்ஜெட்டில், நாற்பது லட்சம் பட்ஜெட்டில் பார்க்கக்கூடியவங்க இந்த வீடியோ பாருங்கள். நல்ல வீடு, ஆக்சுவலாக அஞ்சு சென்டில் அமைஞ்ச வீடு. இது வந்து லொக்கேஷன் வந்து நியர் மேலே கிருஷ்ணன்புதூர். இது நாகர்கோயிலேருந்து வந்தாச்சுன்னா beach road, next N G O colony, next வந்து மேலகிருஷ்ணன்புதூர், அந்த சரௌண்டிங்ஸில் தான் அந்த வீடு வருது. இந்த வீட்டுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைடு வீட்டுக்கு முன்னாடியும் வந்துட்டு உங்களுக்கு தெரு, பின்னாடியும் தெரு. ஸோ முன்னாடி வந்து ஃப்ரண்டில் வீடு போட்டு பேக் சைடில் வந்து நிறைய ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. அப்போ வந்துட்டு பேக் சைடு ஸ்ட்ரீட் வழியாட்டம் ரெண்டு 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 ஸ்ட்ரீட்லேயும் நம்ம ஆக்சஸ் பண்ணிடலாம். அதேமாதிரி கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க்கிங், ரெண்டு கார் ஈஸியாக பார்க் பண்ணலாம். அதேமாதிரி வீடியோஸ் வீட்டை சுற்றி வர்றதுக்கும் வந்து நிறைய ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. ஸோ இது அஞ்சு சென்ட்டில் அமைஞ்ச ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு வீடு உங்களுக்கு நாற்பது ரூபா பட்ஜெட்டில் வந்திருக்கு. நல்ல ஒரு ரேட்டுன்னே சொல்லலாம். இது வந்து வீட்டுக்காரங்க வந்து இப்போ வந்து கோயம்புத்தூரில் செட்டில் ஆகியாச்சு. ஸோ அவங்க வந்து நம்மளை விற்று கொடுக்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு வீடு. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹால். ஹாலில் இருந்தால் உங்களுக்கு வந்துட்டு மேலே ஸ்டேர் கேஸ் போகுது. உங்களுக்கு சிங்கிள் ஃப்ளோர் தான். ஸ்டெப்ஸ் வந்து ஹாலில் இருந்து போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடுது. பாத்ரூம்குள்ளாடியும் வந்துட்டு உங்களுக்கு உள்ளாடி உள்ள டைல்ஸ் எல்லாமே வந்து மேலே வரைக்கும் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டிசைன். அதே மாதிரி எல்லா பெட்ரூம் எல்லா ரூமுக்குள்ளாடியும் வந்து உங்களுக்கு வால் வால்பேப்பர்ஸ், வால் டிசைன், அதேமாதிரி கதவுலெல்லாம் நல்லா பெயிண்டிங், நல்ல ஒரு டிசைன் இருக்கும். சீலிங்ஸ்லேயும் வந்துட்டு உங்களுக்கு வந்து டெக்கரேஷன் அந்த செட்டப் எல்லாமே நல்லா இருக்கும். அதேமாதிரி டோர்ஸும் சில டோர்ஸ் ஃப்ரண்டில் உள்ளதுக்கெல்லாம் வந்து கிளாஸில் போட்டிருக்காங்க. உள்ளாடி ஓவரால் வந்து வால் டிசைனிங், டெக்கரேஷன் எல்லாமே, டிசைனிங் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஃப்ளோர்ஸில் வந்துட்டு எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியான கிரானைட் போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு டைனிங் ஏரியாவில் உள்ள வால்லமே வந்துட்டு உங்களுக்கு வந்து டைல்ஸு பதிச்சு அது ஒரு எல்லாமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். நல்ல ஒரு இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் இந்த மாதிரி டிசைனில் இந்த ஒரு பெஸ்ட் ரேட்டில் வந்துருக்கிறது சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சனும் வந்துட்டு உங்களுக்கு பெரிய செட்டப்பு தான். கிச்சன் ரூமில் வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து டைனிங்க்கும் யூஸ் பண்ணிடலாம், அந்த அளவு ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கு பிறகு வந்துட்டு உங்களுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது வந்து ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட்டு ஃபேஸிங் வரும். ரெண்டு சைடு ஸ்ட்ரீட் இருக்கேனால உங்களுக்கு வந்து காற்றோட்டம் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய இடம். இப்போ குழந்தைகளாக இருந்தால் ப்ளே பண்ணுறதுக்கு வாங்குறதுக்கு நான் சொன்ன மாதிரி வந்து வீட்டுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார் பார்க் பண்ணலாம். அதே மாதிரி பேக் சைடு ஸ்ட்ரீட்டு கொண்டு கொண்டு வந்தால் கூட கேட்டை பெரிய கேட்டாக போட்டாக்கி உங்களுக்கு அதுலேயும் ரெண்டு கார் விடலாம். அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு காமன் பாத்ரூம் வந்து வீட்டுக்கு பேக் சைடில் காமன் பாத்ரூமும் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வீட்டை சுற்றி எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ளோர் எல்லாமே வந்துட்டு டைல்ஸ் போட்டு நீட்டாக இருக்குது. நல்ல நல்ல ஒரு வீடு இது. வந்துட்டு உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் இது வந்து இந்த வீடு பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு நாற்பது ரூபா பட்ஜெட்டில் நல்ல வீடாக பார்த்துட்டீங்கன்னா இதை இதை விட்டுறாதுங்க. இது வந்து மேக்ஸிமம் ஒரு டென் டேஸுக்குள்ளே மூவ் ஆயிரும். ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்ட பேசி முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.